நிச்சயமா இந்த ஆண்டு 2025 வந்து சைனீஸில் வந்து ரேபிட்டுக்கு உண்டான ஒரு வருடம் அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் தூங்கி எழுந்திரிச்சோடனே பெட்டை விட்டு கண்ணை விழிக்கிறோம் அப்படின்னா Rabbit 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 இந்த வார்த்தைகளுக்கு ஒரு Vibration இருக்குது. இந்த Vibration, இந்த ஒளி அலைகள் இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு நல்ல விஷயங்களை ஈர்த்து கொண்டு வருது. நம்ம அன்றைய நாள் நமக்கு வந்து சிறப்பாக எந்த பெரிய டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் சில சில இடையூறுகள் வரும். அந்த இடையூறுகளை தாக்கு பிடிச்சி வெளியில் வந்துடுவோம், சமாளித்து வெளியே வந்துடும். நிறைய பேர் வந்து இந்த லாஸ்ட் மந்த் வந்து அந்த சனிப்பெயர்ச்சி வருது அப்படின்னு ஒரு பயம். ரெண்டாவது வந்து நிறைய வந்து பார்க்குறாங்க, இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வரப்போகுதுங்கும்போது அந்த மனசில் வந்து ஒரு பயம், கலக்கம் அப்படிங்கிறத நிறைய பேர் ஷேர் பண்ணும்போது நான் சொன்னது தான், இருக்கட்டும், கிரகங்கள் உண்மை, காலம் கிரகங்களின் கையில், காலம்தான் முடிவு பண்ணுது ஒவ்வொரு தனி மனிதனோட வாழ்க்கையும் தலையெழுத்து அதுதான். அதை மாற்றுறதுக்கு வழிகள் இருக்குது. விதி, அதாவது விதியை மதியால் வெல்லலான்னு நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ பிரபஞ்சம் இப்போ இந்த 9 பேரையும் நம்ம வந்து சமாளிக்கிறதுக்கு அடுத்தது பெரிய நபரை, பெரிய ஒரு இப்போ இவங்கெல்லாம் ஒரு எம்எல்ஏ மாதிரினா ஒரு பிஎம்ஐ கூப்பிடுவோம். Rabbit magic begin rabbit அதெல்லாம் கூட சொல்ல வேண்டாம். Rabbit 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 ரேபிட்டோட அந்த யூனிவர்சலில் வந்து இந்த மாதிரி.